Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஸோ நம்ம வந்து mini cooking தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த mini குக்கிங்கில் நம்ம வந்து இந்த dragon prawn ஃப்ரை பண்ண போகிறோம். அப்புறம் நம்ம ஒயிட் rice நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி குட்டியான ஒரு டேக்ஸ் தண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கீழே வந்து நான் கேண்டில் வச்சுருக்கேன். அந்த கேண்டில் சூடில் வந்து இது நல்லா எரிஞ்சிட்ருக்கு. ஸோ இது கொதிச்ச உடனே நம்ம ஊற வச்சுருக்கிறதான இந்த அரிசி நான் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்க போகலாம். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சைல்ட்ஹுட் மெமரிஸ் இருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போ நான் வந்து நான் ஊற வச்சுருக்கிறதான இந்த அரிசியை வந்து நான் அப்படியே வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ நம்ம போட்ட அரிசி வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை வடித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட் வச்சுருக்கேன். அதை வச்சு நான் வந்து இதை வந்து அப்படியே வடிகட்டிக்க போகிறேன். ஸோ அந்த வடிகட்டுற அந்த பாத்திரமும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதில் வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். இருங்க, எப்படி வடிகட்டுறதுன்னு நான் இதில் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப அழகாக வெடிக்க வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு சொம்பு இருக்குது. ஸோ அதில் வந்து நான் நல்லா வந்து வெடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த dragon prawn நான் உங்களுக்கு காமிச்ச பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அது வந்து இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தவா வந்து நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வந்து இது நல்லா காஞ்சாச்சு. ஸோ இந்த காஞ்ச இதில் வந்து நான் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு இப்போ பாருங்கள், எண்ணெயும் நல்லா சூடாகி வந்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணதை இந்த ஆனியனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை நம்ம போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வெந்து வந்தாச்சு. அடுத்ததாக நம்ம சின்ன சின்னதாக வச்சிரு நறுக்கி வச்சுருக்கிறதான தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, லைட்டாக இந்த மாதிரி அந்த எறாவை வந்து மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஸோ நான் அதுவும் இதிலே ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா அதை ஃப்ரை பண்ணலாம். பார்த்திங்கன்னா நம்ம போட்ட அந்த prawn நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து ஒரு ஒரு எதுனா ஒரு தட்டு எதுனா போட்டு நம்ம மூடியே வைக்கலாம். இல்லை அப்படியே கூட நல்லா வெந்து வரட்டோங்க.
ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சைல்ட்ஹுட் மெமரிஸ் இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சின்ன சாமான், அப்புறம் இந்த மாதிரி கூட்டாஞ்சோறு, இதெல்லாம் நம்ம வந்து சின்ன வயசில் விளாடிருப்போம், எல்லாருமே விளையாடிருப்போம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ட்ரோ ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ ரோஸ்ட் வேணாம். ஸோ நான் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்ச நேரம் இது நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், அவ்வளோ அழகாக கொதிக்குது. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நம்ம வடித்து வச்சு தானே இந்த சாப்பாடு. பாருங்கள், அவ்வளோ நல்லா ரெடி ஆகிருக்கு. டேஸ்ட்டுமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இருங்க, ஒரு ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நம்ம எப்படி கேஸில் செய்வோமோ அதே மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி வந்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா இங்கே பாருங்கள் பூ மாதிரி வெந்து வந்திருக்குங்க. ஸோ இப்போது எல்லாமே ரெடி. இங்கே பாருங்கள், இப்போ இந்த prawn ஃப்ரை ரெடி, இப்போ நம்ம இங்கே rice ரெடி, எல்லாம் ரெடி. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு தட்டு, அப்புறம் ஒரு சொம்பில் தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பக்கம் வச்சுருக்கிறதான rice, அப்புறம் இந்த தொக்கு, அப்புறம் இட்லியும் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து rice போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு rice போட்டுக்கலாம் நம்ம. அதுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம செஞ்சதான இந்த dragon prawn தொக்கு நல்லா கார சாரமாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ரெட் கலரில் நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம இதை பிசைந்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், அந்த கலரு எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டும் கூட அவ்வளோ நல்லா இருக்குது, அந்த அடுப்பு ஸ்மெல் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. See in the next video. Until then, tata, bye.